ஏன்டா பேங்க் ராபரி பண்ணும்போது ஒரு பிளானே இல்லாமல் போவீங்க அப்படின்னு நமக்கே தோணுச்சு. பேங்க் ராபரி படம் ஒன்று இருக்கு கைஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு பக்கமாக சிரிக்கிறதா ஒரு பக்கம் டென்ஷனாக இருந்தா அப்படின்னு நமக்கே தோணும். இது என்ன ஒரு படம்னா கேஷ் அவுட்னு ஒரு படம் ஒன்று இருக்குது. அந்த படம் ஒரு பேங்க் ராபரி மூவி. இதில் என்ன ஒரு கதைன்னா, ஹீரோ வந்து கொஞ்சம் மன உளைச்சலாக இருப்பாப்புல. எப்படின்னா ஒரு பொண்ணு அவருக்கு வந்து துரோகம் பண்ணிடுவாப்புல. அந்த அந்த கில்ட்டியில் ரொம்ப ஹீரோ ரொம்ப சோகமாக இருப்பாப்புல. அப்புறம் ஒரு தம்பி வராப்புல, இந்த மாதிரி ஒரு வேலை ஒன்று இருக்குது பண்ணுவோமா அப்படின்னு தம்பி சொல்கிறாப்புல. இதை கேட்டு நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்கிறாப்புல. ஆனால் கடைசியில் நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கம் சூழ்நிலை அவருக்கு வருது. கடைசியில் இங்கே அவர் சும்மா என்ன வேலைன்னு தெரியாமல் சும்மா போய் நிற்க, கடைசியில் பார்த்தா அவர் தம்பி சொன்னால் இந்த மாதிரி பேங்க்கில் போய் ஒரு கிரிப்டோ கரன்சி அக்கௌண்ட் ஒன்று இருக்குது, அதை போய் நம்ம திருடணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறானுங்க. அந்த திருடும் போது எல்லாமே லாக்கர் இருக்கிற எல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு கடைசியில் பார்த்தா அவங்க அந்த அக்கௌண்ட்லாம் அவனுக்கு எதுவுமே கிடைக்காது. ஒரு எப்படி ஒரு பிளானிங்கே இல்லாமல், ஆமாம் ஒரு பிளானிங்கே வந்ததுனால ஹீரோவுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. தம்பிக்கார பேச்சை கேட்டு வந்து இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ ரொம்ப மன உளைச்சல் ஆளாகிறாப்புல. என்னடா உன்னை நம்பி வந்ததுக்கு என்ன என்ன பண்ணணுமோ பண்ணிட்டுடா அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து ஒரு மைண்ட் வாய்ஸில் நினச்சிருப்பாப்புல. அது நமக்கு அது கொஞ்சம் நம்ம காமெடியாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து நம்ம ஹீரோ வந்து இந்த அக்கௌண்ட்டை நம்ம எப்படியாச்சும் எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து மாஸ்டர் பிளான் போடுறாப்புல. அந்த மாஸ்டர் பிளான்லாம் பார்க்கும்போது நமக்கே சரியான கூஸ் பம்பாக இருக்குது. ஒரு ட்ரோன் ஷாட்டு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக சொன்னால் சரியான ஒரு மஸ்ட் வாட்சாக இருக்குது அந்த ட்ரோன் ஷாட்டு. கரெக்டாக ஒரு எப்படி சொல்ல ஒரு நிமிஷத்துக்கு அந்த ட்ரோன் ஷாட் வரும். அதெல்லாம் பார்க்குற செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கடைசியில் அந்த ஹீரோ வந்து அந்த எப்படி சொல்ல அந்த அக்கௌண்ட்டை கண்டுபிடிக்கும் போது அவருக்கு ஏற்பட்ட டீல்ஸ் தெரியும். அது ஒரு பெரிய கேங்ஸ்டரோட அக்கௌண்ட்டு போச்சுடா அவன் மாட்டின கூட அப்படின்னு நமக்கு அவனே ரொம்ப மன உளைச்சல் ஆகிருக்காங்க. கடைசியில் பார்த்து இதை வச்சு நம்ம தப்பிக்க முடியும்னு ஹீரோ வந்து மாஸ்டர் பிளான் போட்டு கடைசியில் அந்த அக்கௌண்ட்டை கண்டுபிடிச்சாரா இல்லையா அந்த பேங்க்கில் அப்படின்னு ஒரு கான்செப்டை போட்டு வச்சிருக்கானுங்க. படம் ஒரு தாறுமாறான ஒரு படம். கண்டிப்பாக அந்த எப்படி சொல்ல பேங்க் ராபரி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக ஒரு படம் பிடிக்கும். ஏன்னா அதில் படம் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் இருக்குது. அமேசான் பிரைமில் இருக்குது, யூடியூப்பில் இருக்குது, கண்டிப்பாக தமிழ் டப்பிங்கோட இருக்குது. ஆனால் மஸ்ட் வாட்சாக நம்ம உட்காந்து பார்க்கலாம் கைஸ். ஆனால் ஒரு பக்கம் பார்த்தா இவன்லாம் ஹீரோவா அப்படின்னு நமக்கே தோணும். ஏன்னா ஹீரோ வந்து கொஞ்சம் கரடு முரடாக இருப்பாப்புல, ஒரு ரெஸ்லிங் வீரர் மாதிரி இருப்பாப்புல. நீங்கள் படம் பார்க்கும் நமக்கே தெரியும். நீங்கள் படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க கைஸ். இதில் அடல்ட் சீன் எதுவுமே அவ்வளோ இருக்காது. ஒரு குயிக் வாட்சாக பார்த்து முடிச்சிடலாம்.